Vijay, Ajith இவங்களுக்கு முந்தின ஜெனரேஷன்லாம் என்ன யோக்கியமாவா இருந்தாங்க, பெண்கள் விஷயத்துல என்ன கண்ணியமாவா நடந்துகிட்டாங்கன்னு lakshmi ramakrishnan இப்போ ஒட்டுமொத்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியையுமே விளாசி எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி கேரளால ஹேமா கமிஷன் ரிப்போர்ட் பயங்கரமான ஒரு பரபரப்பையும் பயங்கரமான அதிர்வலையை ஏற்படுத்திட்டு இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா இப்போ நடிகர் muhesh ஐ கைது செஞ்சிருக்காங்க. siddique மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. சீக்கிரமாவே அவரும் அரெஸ்ட் ஆவாரு. mohanlal பதவியை விட்டே விலகிட்டாரு. சோ இந்த சூழ்நிலையில இங்க தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட் தொல்லைகள் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை lakshmi ramakrishnan முன்னாடி அவங்க கேட்ட போது அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, இன்றைய தலைமுறை நடிகர்கள், அதாவது இப்போ கேரளால எப்படி பிருத்விராஜ், டொவினோ தாமஸ்லாம் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்களோ, ஹிந்தியில எப்படி அமீர் கான் வந்துட்டு பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரோ, அதே மாதிரி அமீர் கானுடைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய இங்க உள்ள தமிழ் ஆக்டர்ஸ் ஒருத்தர் கூட பெண்களுக்கு ஆதரவா பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே தப்பு பண்ணிருக்காங்க. அதாவது இன்னும் கரெக்டா சொல்லணும்னா அஜித், விஜய் இவங்களுடைய தலைமுறைக்கு முந்தின நடிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய பதவியை யூஸ் பண்ணி நிறைய பேரை வந்து தவறான வழிக்கு வந்துட்டு கூப்பிட்டு இருக்காங்க. முக்கியமா எனக்கு உடல் ரீதியான ஃபேவர் செஞ்சா மட்டும்தான் நான் உங்களை நடிக்கவே விடுவேன்னு ஓப்பனாவே ஒரு சில நடிகர்கள் முன் வச்சிருக்காங்க. அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிறது அக்ரிமெண்ட்லயே இருக்கணும் இன்னும் ஒரு சில பேர் சொல்றாங்க. சோ lakshmi ramakrishnan சொன்ன இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது மூத்த நடிகர்கள் இன்னும் ஒரு சில பேர் நடிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் உட்பட தான் இவங்க சொல்றாங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகிருக்கு. மேலும் பழங்காலத்து நடிகர்கள் இதுக்கு ஏதாவது ரியாக்ட் பண்றாங்களா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத இனிமேதான் பார்க்கணும்.